ஓம் பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீஜித் சிவமோக்ஷா பரபிரம்ம மையம். ஆதி சோமலிங்கமலை தென்னகத்திலே, தமிழகத்தின் தென்பகுதியிலே, திண்டுக்கல் மாவட்டத்திலே கன்னிவாடி என்ற கிராமத்தின் அருகே அமைந்திருக்கிறது இந்த இயற்கை எழில் கொஞ்சும் சோமலிங்க மலை. இந்த மலையினிலே நிறைய சித்தர்கள் வாசம் செய்வதாக முன்னோர்களால் ஓதப்படுகிறது. இந்த சோமலிங்க மாமலையிலே அதிகாலையிலே முதல் தரிசனமாக சோமலிங்க பகவானை, மகா கணபதியை, வாழை குமரியாக வீற்றிருக்கும் தாய் பால திரிபுர சுந்தரியை தரிசித்துவிட்டு அங்கே குகையில் சித்தர்கள், மகா முனிகள், யோகிகள், ஏன் சிவபெருமானே பல யுகங்களுக்கு முன்பு இங்கு தவம் செய்த அரிய அற்புத குகை அதுதான் இந்த ஆதிலிங்க குகை, சோமலிங்க குகை. இங்கே பொதிகை ஊற்று என்று மலையின் உச்சியிலிருந்து வருகின்ற ஜீவ ஊற்று இங்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனுடைய தீர்த்தம் பல சன்னிதானங்களினுடைய திருக்குடமுழக்கு விழாக்கும் கலச பூஜைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வண்ணம் அருள் அன்னையின் அருள் பெற்ற, மகாசக்தியின் அருள் பெற்ற அருள்வாக்கு சித்தர் திருமதி பேபி பழனிசாமி அவர்கள் இந்த சன்னிதானத்திலே இறைவனை தரிசனம் செய்வதற்காக வந்தருளி இறை ஆற்றலை பெற்று இப்பொழுது பால திரிபுர சுந்தர அம்மையின் முன்னே ஒரு அற்புதமான கானத்தை இசைக்க இருக்கிறார்கள்.
ஏறுங்க
பாடுங்க.
பாடுதா? அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரே நாராயணா. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரே நாராயணா. சோட்டானி கரை வாழும் அம்பிகையே நமஸ்துதே. சோட்டானி கரை வாழும் அம்பிகையே நமஸ்துதே. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரே நாராயணா.
காளியும் நீயே அம்மா நீலியும் நீயே, தேவியும் நீயே அம்மா லட்சுமியும் நீயே, காளியும் நீயே அம்மா தேவியும் நீயே, லட்சுமியும் நீயே அம்மா காளியும் நீயே. சோட்டானி கரை வாழும் அம்பிகையே நமஸ்துரே. அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா. காமாட்சியும் நீயே அம்மா மீனாட்சியும் நீயே, கருமாரியும் நீயே அம்மா உருமாரியும் நீயே, மகமாரியும் நீயே அம்மா மாரியம்மா நீயே, அம்மா முத்து மாரி நீயே, அம்மா முகாம்பியே நீயே, அம்மா சக்தி மாரி நீயே, அம்மா சமயபுர தாயும் நீயே, பத்ரகாளி ருத்ரகாளி மாகாளி நீயே, சமயபுர தாயும் நீயே. அம்மே நாராயணா தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரே நாராயணா.
ஓம் காளி ஜெய் காளி, ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி, ஓம் சக்தி.